ஹலோ கைஸ், நேற்று வந்து நம்ம பஞ்சாயத்து கமிட்டிஸ் பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து நகர்ப்புற உள்ளாட்சிகள் தொடர்பான குழுக்கள் தான் Shortcut பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூர் நிதி விசாரணை குழு. ஸோ இந்த நிதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளூரில் நிதி வசூலிக்கணும்னா வட்டலை தூக்கிட்டு போகணும், ஓகேவா? அந்த பிளேட்டை வந்து வட்டல்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வட்டலை தூக்கிட்டு போய் நிதி வசூலிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வரி விதிப்பு விசாரணை குழு. ஸோ வரி விதிக்கிறனால மக்கள் வந்து எப்படி ஆயிடுறாங்க, ரொம்ப ரொம்ப நொந்து போயிடுவாங்க இல்லையா? அப்போ வரி விதிக்கிறனால மக்கள் வந்து மத்தில் கடைஞ்ச மாதிரி, ஸோ பருப்பெல்லாம் கடைவாங்க இல்லையா, மத்தில் கடைஞ்ச மாதிரி ஆயிடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜான் மத்தாய். ஸோ நிதி வந்து வட்டலில் வாங்கணும், வரி விதிக்கிறது மத்தில் கடையிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பயிற்சி. ஸோ அங்கே வந்து நம்ம பயிற்சி மையம் வந்து சந்திரமண்டலத்தில் இருக்குன்னு பார்த்துருப்போமா? ஸோ இங்கே பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா 100 பேர் பயிற்சிக்கு வந்து 100 பேர் போவாங்க. அப்போ நூறுதீன் அகமது. நெக்ஸ்ட்டு ஊரக நகர்ப்புற உறவு. ஸோ அர்பன் ரூரல் உறவு ரிலேஷன்ஷிப் எப்போ எப்படி தான் இருக்கும் அப்படின்னா ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? அப்போ ஜெயின் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு நிதி வளங்கள் வளர்ச்சி. நிதி வளரணும் அப்படின்னா பிக்காக யோசிக்கணும், ஓகேவா? ரஃபிக். ஸோ அப்படி யோசிக்கல அப்படின்னா ஏரியாவை காலி பண்ண சொல்லிடுவாங்க, ஜஹாரியா, ஓகேவா? ரஃபிக் ஜஹாரியா. இந்த ரஃபிக் ஞாபகம் வைக்கலனாலும் நிதி வளர்ச்சி இருக்கணும், அப்படி வளர்ச்சி இல்லைன்னா ஏரியாவை காலி பண்ணிடணும் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பணி சூழல் தொடர்பான குழுக்கு கமிட்டி யாருமே கிடையாது, அந்த தலைவர். ஸோ இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பணி சூழலுக்கு ஹெட்டு கிடையாது. அடுத்தது வரவு செலவு திட்டம். ஸோ இது வந்து வரவு செலவு பணம் தொடர்பானது இல்லையா? ஸோ வாங்குறது கொடுக்கறது. அப்போ இதுக்கு வந்து கிரிஜாபதி முகர்ஜி அப்படிங்கிறவங்க. ஸோ கிரி படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, வடிவேலு, ஓகேவா? ஸோ அக்காவை வச்சு தான் பேக்கரியை வாங்கினியாம் இல்லடா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல. ஸோ அதான் வரவு செலவு அப்படின்னா கிரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து நகர்ப்புற உள்ளாட்சியோட அரசியல் அமைப்பு அதிகாரம். ஸோ அதிகாரம் அப்படிங்கிறது எப்போவுமே பெரியவங்க கையில் தான் இருக்கும், ஓகேவா? அப்போ ஆயா கையில் இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படியும் வச்சுக்கலாம். இல்லைனா அதிகாரம் வந்து இந்த சகாயம் IAS இருப்பார் இல்லையா? ஸோ அவர் மாதிரிப்பட்ட ஆளுகள்கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்போ சகாயா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி. நெக்ஸ்ட்டு நகரமயமாதலில் தேசிய ஆணையம். So urbanisation. So நகரம் எப்போவும் எப்படி தான் இருக்கணும் அப்படின்னா கொரியா மாதிரி ரொம்பவே டெவலப் ஆகிருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகே. ஸோ இன்னொரு டைம் சொல்கிறேன், உள்ளூர் நிதி வந்து எப்போவுமே வட்டலில் போய் வாங்கணும். வரி விதிப்பு. ஸோ வரி விதிக்கிறனால மக்கள் வந்து மத்தில் கடந்த மாதிரி ஆயிடுவாங்க, ஜான் மத்தாய். பயிற்சிக்கு 100 பேர் போகிறாங்க, நூர்தீன் அகமத். ஊரக நகர்ப்புற உறவு எப்பவும் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஜெயின். நிதி வளர்ச்சி அடையலை அப்படின்னா ஏரியாவை காலி பண்ணிடுன்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப பிக்காக நம்ம யோசிக்கணும். பணி சூழலுக்கு வந்து யாருமே கிடையாது. வரவு செலவு திட்ட சீர்திருத்தம். ஸோ வரவு செலவுக்கு வடிவேலு, கிரி படம். அடுத்தது அரசியலமைப்பு அதிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயா கையில் இருக்கும், இல்லைனா சகாயம் அவர்களை ஞாபகம் வச்சுக்கலாம். அர்பனைசேஷன். ஸோ நகரம் பார்த்தீங்க அப்படின்னா கொரியா மாதிரி இருக்கணும். உங்களுக்கான கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா நேற்றுக்கு கேட்டேன் இல்லையா? ஸோ நிதி மற்றும் தேர்தல் பஞ்சாயத்து கமிட்டி. ஸோ அதுக்கு தலைவர் யார் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.